இன்றைக்கு நான் ஒரு வித்தியாசமான செய்தியை உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க போகிறேன். என்ன தெரியுமா? தேவனுடைய புத்தகங்கள். தேவனுடைய புத்தகங்கள். இப்போ நம்முடைய ஆண்டவருக்கு புத்தகம் என்றால் பயங்கர ஆசை, எழுதுவதற்கு அவருக்கு சரியான ஆசை. சரியா? உங்களுக்கு தெரியுமா, இந்த யூதர்கள் பயன்படுத்துகிற எபிரேய மொழி இருக்கிறது அல்லவா, அந்த எபிரேய மொழியை முதல் முதல் எழுதின நபர் யார்? யாருக்கு தெரியும்? எபிரேய மொழியை முதல் முதல் எழுதினவர் யார்? பிழையா இருந்தா பரவாயில்ல, உங்களுடைய பதில் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர். முதல் சீலன் சொன்னார், ஆண்டவர் தான் எழுதினார். உண்மையாவா? ஒரு மனுஷன் கூட எழுதலையா? வேற ஏதாவது பதில்கள்? மோசே. மோசே எழுதினாரா முதல் முதல். வேறு வேறு பதில்கள்? பிரதர் சீலன் சரி. ஏனென்றால் எபிரேய மொழி ஒரு எழுத்து மொழியாய் இருக்கவே இல்லை. இந்த எபிரேயம் என்றது எந்த சொல்லில் இருந்து வருகிறது தெரியுமா? ஆபிரகாம் இருக்கிறாரே, ஆபிரகாம், அந்த ஆபிரகாமினுடைய மொழி. அவர் பாபிலோனிலே இருந்த பொழுது அவர் பேசின மொழி வேறு மொழி, அக்காடியன் என்ற மொழி. ஆனால் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு புதிய மொழியை கொடுத்தார். அதற்கு பெயர் தான் ஆபிரகாமின் மொழி, அப்ரஹாம், ஹெப்ரேவ். விளங்குதா? அந்த அப்ரஹாம் தான் ஆபிரகாம். அப்ப அவருடைய மொழி என்ன? ஹெப்ரேவ். அதுதான் ஹீப்ரூன்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க, தமிழ்ல எபிரேயம்னு சொல்றாங்க. இப்போ அந்த மொழியை ஆபிரகாம் பேசினாலும் எழுதவில்லையே. அவருடைய மகன் ஈசாக்கு பேசினாலும் எழுதவில்லை. யாக்கோபு பேசினாலும் எழுதவில்லை. யாக்கோபினுடைய மகன்மாரின் காலத்திலே தான் அவர்கள் எல்லாம் எழுபது பேர் எகிப்துக்கு போனார்கள். எகிப்திலே நானூற்று முப்பது வருஷம் அடிமைகளாக இருந்த பொழுது வீட்டிலே எபிரேய மொழி பேசினார்கள், வெளியிலே எகிப்திய மொழி பேசினார்கள். ஆனால் எபிரேய மொழியிலே எழுத அவர்களுக்கு ஒன்றுமே தேவைப்பட்டிருக்கவில்லை. காரணம், அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். அப்படி நானூற்று முப்பது வருஷம் அடிமைகளாக இருந்த அவர்களை மோசே வெளியே கொண்டு வந்து செங்கடலையும் கடந்து மீதியான் வரை அழைத்துக் கொண்டு வந்த பிறகு ஆண்டவர் சொன்னார், எடா மேலே ஹொரேப் மலை உச்சிக்கு வா, ஹொரேப் மலை தமிழிலே, நான் உனக்கு சில நியமங்களை கொடுக்க வேண்டும் என்று. நாற்பது நாட்கள் இவர் மேலே போயிருந்தார் அல்லவா? வரும் பொழுது இரண்டு கற்பலகைகளை ஏந்தி கொண்டு வந்தார். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இருக்கிறது. அதுல என்ன எழுதப்பட்டிருந்தது? பத்து கற்பனைகள். ஒரு பலகையிலே நாலும், அடுத்த பலகையிலே ஆறும். இந்த நாலு ஆண்டவருக்கானது, மற்ற ஆறு மக்கள் ஒருவருக்கு ஒருவர் கடைபிடித்துக் கொள்ள வேண்டிய நியமங்கள். இந்த பத்து கற்பனைகளை ஆண்டவரே எழுதி மோசேக்கு கொடுத்தார். எபிரேய மொழியில் முதல் முதல் எழுதப்பட்டது பத்து கற்பனைகள். எழுதியவர் ஆண்டவர். ஆனால் துரதிருஷ்டவசமாக யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே மோசே இறங்கி வரும் பொழுது என்ன கண்டார்? அவன் அவன் பொன் கன்று குட்டியை வைத்துக் கொண்டு கும்பிட்டு கொண்டிருக்கிறான். உடனே அந்த கற்பலகைகளையே தூக்கி அடித்து அந்த கன்று குட்டியும் எரிந்தது. ஆயிரக்கணக்கானோர் செத்தும் போனார்கள். சரியா? அதனால்தான் ஆண்டவர் மோசேக்கு சொல்லுகிறார், என்னடா நான் எழுதுனதை உடைச்சிட்டியே, சரி திரும்ப வா என்று சொல்லி, இப்போ நீ நீ கண்டாய் தானே எப்படி எழுதியிருக்கிறது என்று, இப்போ நீ எழுது என்று மோசேயை எழுத வைத்தார். அப்ப சிஸ்டர் எஸ்தர்னுடைய பதிலும் சரி, மனுஷர்களில் முதல் முதல் எபிரேய மொழி எழுதினவர் மோசே. எதை எழுதுகிறார்? பத்து கற்பனைகளை எழுதுகிறார். சரியா? அதற்கு பிறகுதான் அது ஒரு எழுத்து மொழியாக பரிணமித்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் கொண்ட ஒரு அழகிய மொழியாக எபிரேய மொழி இருக்கிறது. எபிரேய மொழி சொற்கள் சில உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா, அது ஒரு எபிரேய சொல். ஆமென், அது ஒரு எபிரேய சொல். இப்படி சில எபிரேய சொற்கள் எங்களுக்கே தெரியாமல் நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். சரி, இப்போ எனக்கு ஒரு வசனத்தை வாசிங்கள். இன்றைக்கு நிறைய வசனங்களை வாசிக்க சொல்ல போகிறேன். இது என்னுடைய வழமையான பழக்கம் அல்ல. ஆனால் இன்றைய பிரசங்கத்திலே நான் கொஞ்சம் கூடுதலாகவே வசனங்கள் வாசிக்க சொல்ல போகிறேன். ஆகவே யாராவது சத்தமாக தெளிவாக எனக்கு வாசியுங்கள். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாவது வசனம். இதை ஒரு அடிப்படை அஸ்திபார வசனமாக வைத்துக் கொண்டு மிச்ச காரியங்களை படிக்கலாம். வாசிக்கிறீங்களா? நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினாறாவது வசனம் வாசிங்க பாப்போம் சத்தமா.
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது.
ம்
என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதி இருந்தது.
ஓ, விளங்குதா? தாவீது இந்த சங்கீதத்தை பாடும் பொழுது நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருக்கிறதே, ஆழமான அர்த்தங்கள் கொண்ட சங்கீதம், அருமையான சங்கீதம், அதிலே பயங்கர விஞ்ஞானம் எல்லாம் இருக்கிறது. இதிலே இவர் சொல்லுகிறார், நான் உருவாவதற்கு முன்னேயே நான் எப்பொழுது உருவாக போகிறேன் என்பதெல்லாம் உமது புஸ்தகத்திலே எழுதி இருக்கிறது என்று. உங்களுக்கு தெரியுமா, இந்த இந்துக்கள் சொல்லுகிறார்கள் தானே, அவன் அவனுடைய தலைவிதியை பிரம்மா அவன் அவனுக்கு என்று எழுதி வைத்திருக்கிறான் என்று.
இந்த தலை விதி அவன் அவனுக்கு எழுதி இருக்கிறது என்ற இந்த தாற்பயங்களை இந்து மதம் எடுத்துக்கொண்டதே வேதத்திலிருந்து தெரியுமா? இதுல இருந்துதான் முதலாவது இந்த ஒரு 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 விஷயத்தை சொன்னவர் ஆண்டவர் தான். சரியா? இப்போ நான் நிறைய புத்தகங்களை குறித்து தான் உங்களுக்கு பேச போகிறேன். ஆண்டவருடைய புத்தகங்கள் என்ற தலைப்பில் இன்றைக்கு பேச போகிறேன். அப்போ இதை ஒரு அஸ்திபார வசனமாக வைத்துக் கொள்ளலாம். தாவீது சொல்லுகிறார், நான் என்று பிறக்கப் போகிறேன் என்பதனை நீர் புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறீர். எழுதி வைத்து காரியமாற்றுவது முக்கியமான வேலையா இருந்தால் தானே செய்வோம். இப்ப பாருங்கள், கடைக்கு பொருள் வாங்க போகும் பொழுது ஏதாவது நமக்கு ஒரு பொருள் இரண்டு பொருள் வாங்கி கொண்டு போவதென்றால் எழுதி கொண்டு போக மாட்டோம். அப்படியே போனோம், வாங்கினோம், வந்தோம். ஆனால் முக்கியமான பொருட்கள் நிறைய வாங்க போகிறோம் என்றால் என்ன செய்வோம்? வீட்டிலிருந்தே பட்டியல் போட்டு எழுதி அப்புறம் போய் அந்த எழுதி இருக்கிறதன் படி வாங்கி கொண்டு வருவோம். அதுபோல ஒரு சும்மா ஒரு பிரயாணமாய் போய் வருவதென்றால் சும்மா போவோம். இல்லாமல் ஒரு முக்கியமான பிரயாணமாய் போகிறோம் என்றால் முதலிலேயே தீர்மானம் போட்டு எழுதி அப்படித்தான் போகிறோம். ஒரு கமிட்டி மீட்டிங் நடக்கும் போது முக்கியஸ்தர்களுடைய மூப்பர்களுடைய ஒரு மீட்டிங் அல்லது வியாபார ஸ்தலங்களிலே நடைபெறுகின்ற அந்த வியாபார பிசினஸ் மீட்டிங் எல்லாம் நடக்கும் பொழுது எதுவும் தவறுதலாக நடந்துவிடக் கூடாது என்று ஆரம்பம் முதல் அஜெண்டா எழுதுவார்கள். முதலாவது இது, அடுத்தது இது, இது கலந்தாலோசிக்கப்படும், அடுத்தது இது, இது, இது என்று. சரியா? அப்போ எழுதி வைத்து செய்வது முக்கியமான வேலையா இருந்தால் மாத்திரம்தான் செய்வார்கள். அதுபோல ஆண்டவர் நாம் பிறக்கின்ற அந்த நாளை எழுதி வைத்து நம்மை பிறப்பிக்கிறார் என்றால் ஆண்டவருக்கு நாம் அனைவரும் அவ்வளவு முக்கியமானவர்கள். சரியா? இப்போ ஆண்டவர் தீர்மானிக்கிறார் யாருக்கு பிள்ளையாய் உங்களை கொடுப்பது என்று. இப்ப இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே கிழடு கட்டைகள் கூட பிள்ளைகள் தானே, எல்லாருமே பிள்ளைகள் தானே. அப்போ சில நேரம் நமக்கு ஒரு ஒரு கவலை வருகிறது, ஏண்டா இப்படிப்பட்ட ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்தோம். சரியா? வரும். சில நேரம் நமக்கு வேற அம்மா அப்பா மாரை பார்க்கும் பொழுது ஏக்கமாக இருக்கும், இப்படி ஒரு பெற்றாருக்கு நான் பிறந்திருக்கலாமே. சரியா? நிறைய பிள்ளைகளுக்கு ஒரு ஏக்கம், வெள்ளைக்காரர்களுக்கு பிறந்திருக்கலாமே, போயும் போயும் ஸ்ரீலங்கன் இந்தியன் குடும்பத்துக்குள்ளே பிறந்து விட்டோமே. சரியா? ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், இனி அப்படி நினைக்க கூடாது. ஆண்டவர் தீர்மானித்தார், இந்த முகரக்கட்டைக்கு இந்த அம்மா அப்பா போதும். சரியா?
சரியா? ஆண்டவர் தான் தீர்மானித்தார், இந்த நபருக்கு பிள்ளையாக இந்த நபரை நான் உருவாக்குவேன். உலகத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க, சரியா? அத்தோடு எனக்கு எனக்கு இந்த இந்த பழைய காலத்து விஷயங்கள் என்றால் ரொம்ப விருப்பம். கன்சர்வேட்டிவ் ஆள் நான். அப்போ இந்த பழைய காலத்து விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையா இருக்கும், அந்த காலத்தில் நான் பிறந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்று. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் எவனை எவளை எந்த காலத்திலே யாருடைய வீட்டில் பிறக்க வைப்பது என்று. ஆகவே கர்த்தர் எழுதி நமக்கு தீர்மானத்தை, அவருடைய தீர்மானத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் அதற்காக இதை கூடுதலாக நீங்கள் தள்ளி, ஓ அப்படியானால் நம் வாழ்க்கையிலே எழுதி வைத்ததுதான் நடக்கும் என்று நினைக்காதீர்கள். அது விதி. விதி என்பது கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது. அந்த விதி என்றால் என்ன தெரியுமா? இந்துக்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? பௌத்தர்களும் சொல்வார்கள் தெய்வ. அந்த தெய்வ விதி என்றால் என்ன தெரியுமா? எங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இறைவன் எழுதி வைத்து விட்டாராம். ஆகவே அவர் எழுதி வைத்தது நடக்கவே நடக்குமா? சரியா? அது உண்மையா? இல்லை, அது பொய். மனிதனை ஆறுதல் படுத்துவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு கள்ள உபதேசம். இந்த கள்ள உபதேசத்தை கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பெயிண்ட் அடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை எப்படி தெரியுமா சொல்வார்கள்? என்ன இருந்தாலும் தேவனுடைய சித்தம் தானே நடக்கும். தேவனுடைய சித்தம் தான் நடக்கும் என்றால் இன்றைக்கு உலகத்திலே அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். சரியா? ஒருவனும் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தம் தான் நடக்கும் என்பது பிழை. விசேஷமாக கல்யாணம் என்று வரும் பொழுது சொல்வார்கள், ஆண்டவர் யாருக்கென்று நியமித்து வைத்திருக்கிறாரோ அவர்கள் தான் கிடைக்கும். இதனாலயா அவன் ஓடி போறான்? இதனாலயா கல்யாணம் கட்டிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொன்னோட போறான்? இல்லை இல்லை, தேவனுடைய சித்தம் என்ன என்பதனை கண்டுபிடித்து அதை நடப்பிக்க வேண்டும், அது வேறு. ஆனால் தேவனுடைய சித்தம் தான் நடக்கும் என்பது கிடையாது. இப்ப நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நம்முடைய ஆண்டவர் புத்தகங்களின் தேவன், புத்தகங்களை கொடுத்திருக்கிறார். இப்போ இன்றைக்கு நான் உங்களுக்கு நாலு விதமான புத்தகங்களை காட்டப் போகிறேன் வேதத்திலே இருந்து. சரி, முதலாவது நம்முடைய கையில இருக்கும் வேதத்துக்கே வருவோமே. எவ்வளவு ஆச்சரியமான ஆசீர்வாதமான பயங்கர புத்தகம் தெரியுமா இந்த புத்தகம்? இந்த புத்தகத்தை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த புத்தகத்தை பற்றி மாத்திரம் பேச என்னால் முடியாது. ஏனென்றால் நாலு விதமான புத்தகங்களை பேசி இன்றைக்கு முடித்து உங்களை வீடுகளுக்கு அனுப்ப வேண்டும், நானும் போக வேண்டும். சரியா? ஆகவே வேதத்தை பற்றி சுருக்கமாக நான் சொல்லுகிறேன். எந்த மத புத்தகத்தை எடுத்தாலும் அதை ஒருவர் ஒரு மொழியிலே ஒரு நாட்டிலே இருந்து எழுதியிருப்பார்.
சரியோ? ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமத்தை எழுத ஆண்டவர் பயன்படுத்தினோருடைய தொகை நாற்பத்தி நாலுக்கும் அதிகமானோர். சில புத்தகங்கள் யார் எழுதினார் என்று எங்களுக்கு தெரியாது. உதாரணமாக யோபு புத்தகத்தை யார் எழுதினார் என்று தெரியாது. சரியா? இப்படி சில புத்தகங்களை யார் எழுதினார் என்று தெரியாது. ஆனால் திட்டவட்டமாக சில புத்தகங்களை யார் எழுதினார்கள் என்று தெரியும். இப்போ ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் என்ற ஐந்து புத்தகங்களையும் மோசே தான் எழுதினார். யோசுவா புத்தகத்தை யோசுவா தான் எழுதினார். நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல் என்ற புத்தகங்களை சாமுவேல் எழுதினார். ஆனால் ராஜாக்கள் புத்தகத்தையும் நாளாகமம் புத்தகங்களையும் பார்த்தால் அதை யார் எழுதினார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. சரியா? எஸ்ரா புத்தகத்தை எஸ்ரா எழுதினார், நெகேமியா புத்தகத்தை நெகேமியா எழுதினார், யோபு புத்தகம் யார் எழுதினார் என்று தெரியாது. சங்கீதத்தில் எழுபத்தி ரெண்டு சங்கீதங்கள் தாவீது எழுதினார் என்று தெரியும். ஆசாப் சில சங்கீதங்களை எழுதியிருக்கிறார் என்று தெரியும். லேமுவேல் என்பவர் சில சங்கீதங்களை எழுதியிருக்கிறார் என்று தெரியும். மிச்ச சங்கீதங்கள் யார் எழுதினார் என்று தெரியாது. கோராகின் புத்திரர் சில சங்கீதங்களை எழுதியிருக்கிறார்கள். இது போக நிறைய சங்கீதங்கள் யார் எழுதினார் என்று தெரியாது. நீதிமொழிகளிலேயும் அதிகமாக சாலமோன் எழுதினார். ஆனால் சாலமோன் அல்லாத வேறு சிலரும் கொஞ்சம் கொஞ்சம் எழுதியிருக்கிறார்கள் என்று தெரியும். பிரசங்கி உன்னத பாட்டு பிரசங்கி உன்னத பாட்டு எல்லாம் சாலமோன் எழுதினார் என்று எங்களுக்கு தெரியும். சரியா? ஏசாயா புத்தகத்தை ஏசாயா எழுதினார். எரேமியா புத்தகத்தை யார் எழுதுனது? எரேமியா கொஞ்சம் தான் எழுதினார். புலம்பல் புத்தகத்திலே புலம்பல் புத்தகத்தை எரேமியாவே எழுதினார். ஆனால் எரேமியாவுக்கு உதவியாக ஒருவர் யார்? பாருக். பாருக் என்பவர் தான் எரேமியா புத்தகத்தை கூடுதலாக எழுதினவர். சரியா? அப்புறம் அந்த சிறிய தீர்க்கதரிசிகள் பன்னிரண்டு புத்தகங்களையும் அவர் அவர் எழுதினார்கள் என்று தெரியும். புதிய ஏற்பாட்டிலேயும் அநேகமாக எல்லா புத்தகங்களையும் யார் எழுதினார் என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே நாற்பத்தி நாலுக்கு அதிகமானோர் எழுதினார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அடுத்தது மூன்று கண்டங்களிலே வைத்து எழுதப்பட்டது என்று எங்களுக்கு தெரியும். கூடுதலாக ஆசியா கண்டத்திலே, ஐரோப்பாவிலே அதாவது ரோமாபுரியிலும் வைத்து எழுதப்பட்டது, ஆப்பிரிக்காவிலே அதாவது எகிப்திலே வைத்தும் எழுதப்பட்டது. மூன்று கண்டங்களிலே எழுதப்பட்டது. மூன்று மொழிகளில் எழுதப்பட்டது. பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலும் அராமிய மொழியிலும் எழுதப்பட்டது. புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. சரியா? வேதத்தில் முதல் புத்தகமாக எழுதப்பட்ட புத்தகம் யோபு புத்தகம். அது கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டளவில் எழுதப்பட்டது. வேதத்தில் கடைசியாக எழுதப்பட்ட புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம், கிறிஸ்துவுக்கு பின் நூறாம் ஆண்டு அளவில் எழுதப்பட்டது. அப்போ மொத்தம் ஆயிரத்தி அறுநூறு வருஷ கால இடைவெளியில் எழுதப்பட்டிருக்கின்றன இந்த அறுபத்தி ஆறு புத்தகங்களும். ஆச்சரியம் என்னவென்றால், இந்த மூன்று கண்டங்களில் மூன்று மொழிகளில் ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்ட இந்த புத்தகம் ஒருவர் எழுதுவது போல இருக்கிறது. அவ்வளவு அழகாக சூப்பராக எழுதப்பட்டிருக்கிறது. உண்மையாக அதை எழுதினவர் ஒருவர் தான். அவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். மகத்துவமான ஒரு புத்தகத்தை இன்று ஆண்டவர் பரிசுத்த வேதாகமமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை குறித்து ரெண்டு வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். சரியா? உபாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிப்போம். உபாகமம் டியூட்ரானமி இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் வாசிங்க.
இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை எல்லாம் கைக்கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும்
சரி, போதும் போதும். ஜனங்கள் எல்லாரும் ஆமென் என்றார்கள். இப்போ அந்த இடத்திலே நியாயப்பிரமாண புத்தகம் என்று சொன்னவுடன் எல்லாரும் நினைப்பார்கள் அந்த நியாயப்பிரமாணம் என்கின்ற அந்த டோராவை பற்றி மாத்திரம்தான் சொல்லி இருக்கிறது என்று. ஆஹா, அந்த நேரத்திலே முழு வேதாகமமாக அவர்களுக்கு இருந்தது டோரா மாத்திரம்தான். ஆனால் இது முழு வேதாகமத்தையும் குறித்து பேசப்படுகிறது. சரியா? எங்க இது எவ்வளவு பயங்கரமான வசனம் என்று பாருங்கள். கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம். திரும்ப நல்லா கவனிங்க. இந்த இப்ப உங்களுக்கு தெரியுமா இப்ப எதை எதை பற்றி பேசுகிறது? இதை பற்றி பேசுகிறது. ஓகே, ஆ வாசி.
இந்த இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை எல்லாம் கைக்கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக.
ஆ இந்த நியாயப்பிரமாணத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை இந்த முழு வேதத்தையும் கடைபிடித்து நடக்காதவன் எப்படிப்பட்டவனா? சபிக்கப்பட்டவன். எவ்வளவு பயங்கரம் என்று பாருங்கள். ஆகவே இன்றைக்கு உலகத்திலே வேதம் இல்லாதவன் தான் இருக்கிறான். உலகத்தின் பெரும்பான்மையானோர் வேதம் இல்லாதவர்கள். கர்த்தர் சபிக்க தேவையில்லை, அவர்கள் சும்மாவே சாபத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் வேதத்தின் படி அவர்கள் வாழுவது கிடையாது. அவர்களை விடுவோம். இன்றைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் வேதத்தை மீறி கொண்டு வாழுகிறார்கள். அப்போ வேதக்காரர்களாய் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் வேதத்தை மீறி வாழ்வார்கள் என்றால் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். தம்பி தட்ட வேணாம், thank you. சரியா? சபை ஏன்னா மைக்குக்கு டொங் டொங்குன்னு கேட்கும், அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. சரியா? புரியுதா? அப்போ இப்போ எப்படி இந்த நியாயப்பிரமாணத்தை மீறுகிறார்கள் என்று அழகாக வெளிப்படுத்தின விசேஷத்திலே ஒரு வசனத்திலே வாசிக்கலாம். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனங்கள். முதலாவது பதினெட்டாவது வசனத்தை மாத்திரம் வாசிங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனங்கள்.
இந்த
நியாயப்பிரமாணத்தை மீறுகிறார்கள் அல்லவா? எப்படி மீறுகிறார்கள் என்று அழகாக சொல்லி இருக்கிறது. வாசிங்க.
இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கேட்கிற யாவரும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோடே எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார்.
ம் இந்த வேதத்துக்கு, இந்த வேதத்தில் சொல்லப்பட்டவைகளுக்கு மேலாக எதையாவது கூட்டினால் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கின்ற வாதைகளை ஆண்டவர் அவனுக்கு அனுப்புவாராம். இது வெளிப்படுத்தின விசேஷத்தை பற்றி மட்டும் சொல்லவில்லை. இந்த முழு வேதத்துக்கும் பெயர் தீர்க்க தரிசன புத்தகம், புரியுதா? ஆகவே இந்த வேதத்துக்கு எதையாவது கூட்டினால் அவனுக்கு இந்த புத்தகத்தின் வாதைகளை கூட்டுவாராம் ஆண்டவர். சரியா? இப்போ இது பிசாசுக்கு தெரியும். அன்பானவர்களே, இந்த வேதத்துக்கு எதையாவது கூட்டி கிறிஸ்தவர்களையோ மற்றவர்களையோ இதுவும் வேதம் போலத்தான் என்று நம்ப வைக்க வேண்டும் என்றால் அந்த கூட்டுகிற புத்தகமும் கிட்டத்தட்ட இந்த வேதம் மாதிரி தான் இருக்க வேண்டும். உண்டா இல்லையா? அதனால்தான் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி ஆறாம் ஆண்டு கத்தோலிக்க சபைக்கு பிசாசு கற்றுக் கொடுத்தான், ஒரு ஆறு புத்தகங்களை மேலதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள் என்று. கத்தோலிக்க புத்தகத்தில் எத்தனை புத்தகங்கள் இருக்கின்றன? வேதத்திலே எழுபத்தி ரெண்டு புத்தகங்கள் இருக்கின்றன. அப்போ அது இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போவதா இல்லையா? அப்படித்தானே? அதுபோல ஜோசப் ஸ்மித் என்று சொல்லுகின்ற ஒரு கிறிஸ்தவ ஆளுக்கு பிசாசு உண்மையாக அவன் அந்த சொப்பனத்தை கண்டானா இல்லையா எங்களுக்கு தெரியாது. மொரோனி என்கின்ற ஒரு தேவதூதன் தோன்றினானாம். தோன்றி ஜோசப் ஸ்மித்துக்கு சொன்னானாம், இந்த வேதத்தில் இல்லாத சில தேவனுடைய வார்த்தைகள் தங்க தகடுகளில் எழுதப்பட்டிருக்கின்றன, வா உனக்கு காட்டுகிறேன் என்று. இவன் போய் அந்த தகடுகளை பார்த்தால் ஏதோ ஒரு மொழியிலே எழுதப்பட்டிருந்ததாம். உடனே அந்த மொரோனி என்ற தேவதூதன் ஜோசப் ஸ்மித்துக்கு சொல்லுகிறானாம், உனக்கு இந்த மொழியை புரிந்து கொள்கின்ற ஆற்றலை கர்த்தர் கொடுக்கிறார், நீ எழுது என்று அவன் ஒரு புத்தகத்தை எழுதினான். அதற்கு பெயர் தான் என்ன? Book of Mormon. நீங்கள் புக் ஆஃப் மார்மனை எடுத்து வாசித்து பார்த்தால் அதிலே முதலாம் நேஃபி, இரண்டாம் நேஃபி இப்படி இருக்கிறது. அசல் பைபிள் வாசிப்பது போலவே இருக்கும். சரியா? அதனால் The Church of Jesus Christ of the Latter-day Saints என்று சொல்லுகின்ற அந்த மார்மன்காரர்கள் அந்த புக் ஆஃப் மார்மனை இன்னொரு பரிசுத்த வேதமாக நம்புகிறார்கள். அதிலே இயேசுவை திட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இயேசுவை மகிமைப்படுத்தி அப்படி இப்படித்தான் எழுதியிருக்கிறது. ஏனென்றால் அப்படி வேதத்தை போல எழுதி இருந்தால்தான் ஜனங்கள் லேசாக வஞ்சிக்கப்படுவார்கள். உண்டா இல்லையா? சமீபத்தில் இந்த இப்போ கடந்த வாரம் லண்டனிலே ஒருவர் என்னோடு வாதாடுகிறார் வாதாடுகிறார் அவர் சொல்லுகிறார், குரானிலே இருக்கிற சில விஷயங்கள் அப்படியே வேதத்தில் இருக்கின்ற சில விஷயங்கள் சொல்லி இருக்கின்றன தானே, அப்படியானால் குரானையும் நம்பலாம் தானே என்று சொன்னார்.
அவருக்கு நான் சொன்னேன், குரானிலே ஆறாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஆறு சுரா வசனங்கள் இருக்கின்றன. ஆறு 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 ஆறு. எங்கேயாவது மண்டையில ஏதாவது படுதா? என்ற தெய்வமே, ஓ லா லா. சரியா? பாருங்கள், இது மாத்திரமல்ல, இன்றைக்கு எத்தனையோ பேர் இந்த மாதிரியான புத்தகங்களை கொண்டு வந்து வேதத்துல இருக்கிறது போல இதுவும் இருக்கிறது தானே என்றுதான் இந்த வேதத்துக்கு கூடுதலானவற்றை சேர்க்க பார்க்கிறார்கள். புரியுதா? ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? இந்த வேதத்துக்கு ஒன்றையும் கூட்டக்கூடாது. கூட்டினால் இதிலே இருக்கிற வாதைகளை ஆண்டவர் அவனுக்கு கூட்டுவார். பத்தொன்பதாவது வசனத்தை வாசியுங்கள் பார்க்கலாம்.
ஒருவன் இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் வசனங்களில் இருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளில் இருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார்.
ஜீவ புத்தகம் என்று வருகிறது, அதற்கு பிறகு வருகிறேன் நான். சரியா? அதை குறித்தும் பேசுவேன். இப்ப என்ன சொல்லுகிறார் ஆண்டவர்? இதில் இருந்து எதையாவது எடுத்து போட்டாலும் இதில் இருக்கின்ற ஆசீர்வாதங்கள் அவனுக்கு இல்லாமல் போகும். இப்போ பிசாசு எப்படி செய்கிறான் தெரியுமா? புதிய ஏற்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம் அல்லவா? புதிய ஏற்பாடு தானே நம்முடைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு தானே கிருபையின் காலம். ஆகவே நிறைய பேருக்கு என்ன சொல்லி இருக்கிறான் பிசாசு? சொல்லிக் கொடுக்கிறான், பழைய ஏற்பாடு தேவையில்லை, பழைய ஏற்பாடு தேவையில்லை, புதிய ஏற்பாடு தான் வேண்டும் என்று புதிய ஏற்பாட்டிலேயே இருக்க வைக்கிறான். அப்போ அவர்கள் வேதத்தை நிராகரிக்கவில்லையே, ஆகவே அவர்களுக்கு அதிலே ஒரு திருப்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பெர்லினிலே ஆகஸ்ட் மாதத்திலே பெர்கமம் மியூசியம் என்ற இடத்திலே இருந்து ஹிட்லரினுடைய பாராளுமன்றம் வரை ஒரு ஊர்வலம் நடந்தது. அந்த ஊர்வலத்தை நடத்தியவர்கள் முழுக்க கிறிஸ்தவர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்களுடைய ஊர்வலத்தினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாடு வேண்டாம். ஏனென்றால் பழைய ஏற்பாடு யூதர்களுடையது. யார் இந்த யூதர்கள் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்தவர்கள். அவர்களுடைய புத்தகம் வேண்டாம் என்று ஊர்வலமாய் வந்து ஹிட்லருடைய பாராளுமன்றத்துக்கு முன்னே பழைய ஏற்பாடுகளை எல்லாம் குவித்து எரித்தார்கள். கடைசியில் என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நடந்த இரண்டாம் உலக போரில் ஹிட்லர் அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்து அழித்தான். சரியா? இன்று இன்றும் அநேக சபைகளிலே பழைய ஏற்பாடு வேண்டாம் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. பழைய ஏற்பாடு என்றால் என்ன தெரியுமா? அஸ்திபாரம். அஸ்திபாரத்தையே அகற்றிவிட்டால் கட்டடம் இடிந்து விழும். சரியா? இன்னும் சில பேர் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? புதிய ஏற்பாடு தேவையில்லை, பழைய ஏற்பாடு மாத்திரமே போதும்.
இதுவும் பயங்கரம். சரியா? இன்னும் சில பேர் என்ன தெரியுமா சொல்லுகிறார்கள்? வேதத்திலே எல்லா புத்தகங்களும் ஓகே, ஆனால் அந்த உன்னத பாட்டு கொஞ்சம் கொஞ்சம் கெட்டத்தனமாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்குள் அந்த உன்னத பாட்டு எல்லாம் இருக்கக்கூடாது. அதிலே இந்த பெண்களை வர்ணிப்பதெல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிறது. வேதத்திலே இருக்கிறதை நியாயம் தீர்க்க மனுஷன் யார்? பாலியல் என்ற ஒரு விஷயத்தை ஆண்டவர் அழகாகத்தான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் படைத்து கொடுத்தார். அதை அசிங்கமாக்கினவன் பிசாசு. ஆகவே இந்த இந்த பாலியல் சம்பந்தமான விஷயத்தை கவிதை நயத்திலே எதிர்காலத்திலே வரப்போகும் கிறிஸ்து இயேசு தனது சபையோடு கொண்டிருக்கின்ற அந்த உறவை காட்ட தீர்க்க தரிசனமாக சாலமோனுக்கு அவனுடைய ஞானத்தில் கொடுக்கப்பட்டதுதான் சாலமோனுடைய உன்னத பாட்டு. அதை அசிங்கமாக பார்க்க வைப்பதே பிசாசு. சரியா? ஆகவே வேதத்தின் சில விஷயங்களை, சில புத்தகங்களை இது தேவையில்லை என்று நிராகரிக்க பிசாசு இப்படி வகை தேடிக்கொண்டு திரிகிறான். சரியா? இன்னும் சில நேரம் சொல்வார்கள், வேதத்தில் இருக்கிற எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, சில விஷயங்கள் பார்ஷல் இன்ஸ்பிரேஷன், அதாவது பரிசுத்த ஆவியானவர் சில சில விஷயங்களை தான் ஆவியால் அருளி இருக்கிறார் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் தெரிந்து கொள்வோம் அன்பானவர்களே, இந்த வேதம் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வரை தேவனுடைய வார்த்தையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எதையும் சேர்க்கவும் கூடாது, அதிலே இருந்து எதையும் எடுத்து போடவும் கூடாது. என்றும் ஒரு பயங்கரம் நடந்து கொண்டு வருகிறது அன்பானவர்கள். என்ன தெரியுமா? நான் சமீபத்திலே யூதா புத்தகத்தை பற்றி என்னுடைய சபையிலே ஐந்து வாரங்கள் கற்றுக் கொடுத்தேன். கடந்த ஆண்டு விழாவிலே பிரான்சிலே யூதா புத்தகத்தை கற்றுக் கொடுத்தேன். முடியுமான அந்த சிடிகளை பாருங்கள். அதில் தெளிவாக யூதா புத்தகம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நமக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட அந்த சத்தியத்துக்கு எதிராக எழும்புகிறவர்களுக்கு விரோதமாய் நாங்கள் போராட வேண்டும், சத்தியத்துக்காக போராட வேண்டும் என்று. ஏன் தெரியுமா? இன்றைக்கு சபைகளுக்குள்ளே சில பேர் வந்து வேதத்தில் இல்லாதவற்றை பிரசங்கம் பண்ணுகிறார்கள். வேதத்திலே இல்லாதவற்றை பிரசங்கம் பண்ணுகிறார்கள், அல்லது வேதத்தில் இருக்கின்ற ஒன்றின் அடிப்படையில் பொய்யை கட்டி கொண்டு வருகிறார்கள். புரியுதா? இப்ப வேதத்திலே தேவ தூதர்கள் உண்டு, உண்டா இல்லையா? ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் வேதத்தின் படி ஏற்றுக்கொள்ள முடியாத தேவ தூத செயலாக்கங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அது இந்த வேதத்துக்கு வெளி விஷயங்களை சேர்ப்பதற்கு சமம். சரியா? கடைசி காலத்திலே தேவ தூதர்கள் வந்து சுவிசேஷம் அறிவிப்பார்களாம். வேதத்தில் இருக்கிறதா? கள்ள உபதேசம். சரியா? தேவ தூதர்கள் வந்து அதை செய்கிறார்களாம், இதை செய்கிறார்களாம். இது எல்லாம் பிழை.
ஆண்டவர் தரிசனத்திலே பாதாளத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறாராம், பரலோகத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறாராம். இதெல்லாம் வேதத்திலே இருக்கிறதா? இல்லை. பேதுருவை கூட்டிக் கொண்டு போகாதவர், பர்த்தலோமேயுவை கூட்டிக் கொண்டு போகாதவர், அவர்களை விட இவர்கள் பெரியவர்களா? சரி, யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தை கொடுத்தது வேறொரு காரணத்துக்காக. அதிலே அவருக்கு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனத்திலே கூட தான் யாருடைய மார்பில் சாய்ந்திருந்தாரோ அதே இயேசுவை யோவான் பார்த்த பொழுது செத்தவனை போல அவர் பாதத்திலே விழுந்தார். இன்றைக்கு அவன் அவன் கதை விடுகிறான். நான் பரலோகம் போனேன், இயேசுவை பார்த்தேன், அவர் எனக்கு தேநீர் கொடுத்தார். நான் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த பொழுது மோசே வந்தார், பின்னாலே எலியா வந்தார், என்னை இப்படி கூப்பிட்டார், இப்படியெல்லாம் கதை விடுகிறார்கள். இது வேதத்துக்கு விஷயங்களை திணிப்பதாகும். நீங்கள் கூட யாருடைய பிரசங்கத்தை நீங்கள் கேட்டாலும் வேதத்தின் படியாய் இருந்தால் மாத்திரம் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இந்த வேதத்துக்கு எதையும் கூட்டவும் கூடாது, இந்த வேதத்திலிருந்து எதையும் எடுத்து போடவும் கூடாது. அவ்வளவு வல்லமையான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தின்படி வாழாதவன் சபிக்கப்பட்டவன் என்று இப்போ பார்த்து விட்டோம். பாருங்கள், கர்த்தர் எந்த அளவு இந்த வேதத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார் என்று. சரியா? சரி, அதுதான் வேதம்.